ஓம் நமசிவாயா. அடியார் பெருமக்களுக்கு வணக்கம். என் அன்பான உயிரே, இன்று இந்த நொடி நீ எத்தனையோ வேலைகளுக்கும் எத்தனையோ சிந்தனைகளுக்கும் நடுவில் இந்த வார்த்தைகளை கேட்கிறாய் என்றால் இது தற்செயலாக நடந்ததல்ல. பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய சக்தியான அந்த ஈசனின் விருப்பமின்றி ஓர் அணுவும் அசையாது. அப்படி இருக்கையில் உன்னை தேடி இந்த செய்தி வந்திருக்கிறது என்றால் உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு மிகப்பெரிய மாற்றம் நிகழப்போகிறது என்பதற்கான அறிகுறிதான் இது. இந்த செய்தியை முழுமையாக கேட்கும் பொறுமை உனக்கு இருந்தால் உன் தலை எழுத்தையே மாற்றும் வல்லமை சிவனுக்கு உண்டு. இந்த காணொளியின் ஒவ்வொரு வார்த்தையும் உன் ஆன்மாவிற்கான மருந்து. அதனால் இதை ஒரு சாதாரண வீடியோ என்று நினைக்காமல் முழு மனதோடு கேள். நீண்ட நாட்களாக, இல்லை நீண்ட வருடங்களாக நீ உனக்குள் ஒரே ஒரு கேள்வியை கேட்டுக்கொண்டே இருக்கிறாய் அல்லவா? நான் நினைப்பது எப்போது நடக்கும்? என் கஷ்டங்களுக்கு எப்போது விடிவு காலம் வரும்? நான் மட்டும் ஏன் இப்படி போராடிக்கொண்டே இருக்கிறேன் என்று. அந்த கேள்விக்கு இன்று சிவன் நேரடியாக பதில் சொல்ல வந்திருக்கிறார். உன் மனதின் ஆழத்தில் இருக்கும் வலி சிவனுக்குத் தெரியும். வெளியில் நீ எவ்வளவு தைரியமானவன் போல காட்டிக்கொண்டாலும் இரவானால் உன் தலையணைக்குத் தெரியும் உன் கண்ணீரின் ஈரம். எனக்கு யாருமில்லை, நான் தனியாகத்தான் இந்த வாழ்க்கையை சுமக்கிறேன் என்று நீ நினைக்கும் அந்த தருணங்களில் உன் நிழலாக அருகில் நின்றது யார் தெரியுமா? சிவன்தான். இத்தனை நாட்களாக உனக்கு ஏன் இந்த தாமதம் என்று நீ நினைக்கிறாய். உன்னோடு சுற்றியிருந்தவர்கள், உனக்கு தகுதியில்லாதவர்களெல்லாம் வாழ்க்கையில் எங்கேயோ போய்விட்டார்கள். ஆனால் நீ இன்னும் அதே இடத்தில் நின்று கொண்டிருப்பதைப் போல ஒரு உணர்வு உனக்கு இருக்கிறதல்லவா? சிவன் சொல்கிறார், மகனே, மகளே, அவசரப்படாதே. நான் உனக்கு கொடுக்க நினைப்பது சாதாரண வெற்றியை அல்ல. ஒரு சாதாரண கட்டிடத்தை கட்ட சில மாதங்கள் போதும். ஆனால் ஒரு மிகப்பெரிய ஆலயத்தை கட்ட, ஒரு கோட்டையை கட்ட வருடங்களாகும். நான் உனக்காக ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கிக் கொண்டிருக்கிறேன். அதனால்தான் இந்த தாமதம். உன்னை நான் செதுக்கிக் கொண்டிருக்கிறேன். கடந்த காலத்தில் உன்னை சிலர் ஏமாற்றி இருக்கலாம். நீ முழுமையாக நம்பிய உறவுகள் உன்னை தேவையற்ற நேரத்தில் கைவிட்டிருக்கலாம். உன் முதுகுக்கு பின்னால் உன்னை பற்றி தவறாக பேசியிருக்கலாம். அதையெல்லாம் நினைத்து நீ எத்தனையோ முறை வருந்தியிருக்கிறாய். நான் இவர்களுக்கு என்ன பாவம் செய்தேன் என்று கலங்கியிருக்கிறாய். ஆனால் இன்று சிவன் உனக்கு ஒரு உண்மையை சொல்கிறார். உன்னை விட்டு போனவர்கள் உன் வாழ்க்கையில் இருக்க தகுதி இல்லாதவர்கள். ஒரு கெட்டது நடந்தால்தான் அதைவிட பெரிய நல்லது ஒன்று நடக்கும். உன் வாழ்க்கையிலிருந்து சிலரை சிவன் வலுக்கட்டாயமாக வெளியேற்றினார் என்றால் அது உன்னை பாதுகாக்கத்தான். அவர்கள் உன் எதிர்காலத்திற்கு தடையாக இருந்தவர்கள். அந்த பிரிவு வலிக்கலாம், ஆனால் அது ஒரு அறுவை சிகிச்சை போல. அந்த வலி உன்னை குணப்படுத்தவே வந்தது. இப்போது உன் நிலையை நினைத்து பயப்பட வேண்டாம். கையில் பணமில்லை, தொழில் சரியாக இல்லை, கடன் இருக்கிறது, உடல்நிலை ஒத்துழைக்கவில்லை என்று ஆயிரம் குறைகள் உன் கண்முன் தெரியலாம். ஆனால் சிவன் சொல்கிறார், இவை அனைத்தும் ஒரு மாயை.
மேகங்கள் சூரியனை மறைக்கலாம், ஆனால் அழிக்க முடியாது. உன் கஷ்டங்களும் அந்த மேகங்களைப் போலத்தான். இப்போது அவை விலகும் நேரம் வந்துவிட்டது. உனக்கு தெரியாது, ஆனால் உனக்காகவே பிரபஞ்சத்தில் ஒரு பெரிய ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. நீ இழந்த பணத்தை விட பல மடங்கு பணம் உன்னை தேடி வரும் நேரம் கனிந்துவிட்டது. நீ இழந்த மரியாதையை விட பல மடங்கு மரியாதை அதே இடத்தில் உனக்கு கிடைக்கப் போகிறது. இது வெறும் வார்த்தை இல்லை, இது சத்தியம்.
நீ இதுவரை பட்ட கஷ்டங்களெல்லாம் உன்னை வலிமைப்படுத்துவதற்காக வைக்கப்பட்ட பரீட்சைகள். நெருப்பில் போடாத தங்கம் ஜொலிக்காது, சம்மட்டி அடிவாங்காத கல் சிலையாக மாறாது. நீ இத்தனை நாட்கள் வாங்கிய அடிகள் உன்னை ஒரு அழகான சிலையாக மாற்றியிருக்கிறது. இப்போது நீ தயாராகிவிட்டாய். இனி வரும் நாட்கள் உன் வாழ்க்கையின் பொற்காலமாக இருக்கப் போகிறது. இதுவரை நீ பட்ட அவமானங்களுக்கெல்லாம் பதில் சொல்லும் காலம் இது. நீ வாயைத் திறந்து பேசத் தேவையில்லை. உன் வெற்றி பேசும், உன் வளர்ச்சி பேசும். உன்னை கண்டு ஏளனம் செய்தவர்கள் தூரத்திலிருந்து உன்னை பார்த்து வியக்கும் அளவுக்கு சிவன் உன்னை உயர்த்தப் போகிறார். ஆனால் அதற்கு நீ செய்ய வேண்டியது ஒன்றுதான். உன் மனதை அமைதிப்படுத்து, பதற்றப்படாதே. எப்படி நடக்கும், எப்போது நடக்கும் என்ற கேள்விகளை நிறுத்து. நடக்கும், அதுவும் எனக்கு நல்லதாகவே நடக்கும் என்ற உறுதியோடு இரு. உன் எண்ணங்களுக்கு சக்தி அதிகம். நீ எதை ஆழமாக நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய். இத்தனை நாள் நீ பயத்தையும் எதிர்மறை எண்ணங்களையும் விதைத்திருந்தால் இன்று முதல் அதை மாற்று. ஒவ்வொரு காலையும் நான் சிவனின் பிள்ளை, எனக்கு தோல்வியே கிடையாது என்று சொல். உன் உள்ளுணர்வு இனி மிக துல்லியமாக வேலை செய்யும். யாராவது உன்னிடம் பொய்யாக நடித்தால் அது உனக்கு உடனே தெரிந்துவிடும். சிவன் உன் அறிவுக்கண்ணை திறக்கிறார். உன் குடும்பத்தில் இதுவரை இருந்த சச்சரவுகள், நிம்மதியற்ற சூழலெல்லாம் மாறப்போகிறது. காரணமே இல்லாமல் வீட்டில் ஒரு தெய்வீகமான அமைதி நிலவும். இது சிவன் உன் வீட்டில் குடியேறியதற்கான அடையாளம். சிலர் உன் வளர்ச்சியை தடுக்க நினைக்கலாம், பொறாமைப்படலாம், கண் திருஷ்டி வைக்கலாம். ஆனால் அவர்கள் எதை செய்தாலும் அது உன்னை தாக்காது. ஏனென்றால் நீ இப்போது சிவனின் பாதுகாப்பு கவசத்திற்குள் இருக்கிறாய். உனக்கு தீங்கு செய்ய நினைப்பவர்கள் அவர்களாகவே விலகிப் போவார்கள். நீ அவர்களைப் பற்றி கவலைப்படாதே. அவர்களை சிவனிடம் விட்டுவிடு. உன் கவனம் முழுவதும் உன் முன்னேற்றத்தில் மட்டும் இருக்கட்டும். கடந்த காலத்தை பற்றிய கவலையும் வேண்டாம், எதிர்காலத்தை பற்றிய பயமும் வேண்டாம். நிகழ்காலத்தில் வாழ். இந்த நாள் சிவன் உனக்கு கொடுத்த ஒரு பரிசு. நீ தகுதியானவனா என்ற சந்தேகம் உனக்கு வந்தால் இதை நினை. இத்தனை சோதனைகளை தாண்டியும் நீ உடையாமல் இருந்ததே உன் மனவலிமையின் சான்று. அந்த வலிமைதான் உன் மூலதனம். உனக்கான வாய்ப்புகள் கதவை தட்டும் சத்தம் கேட்கிறதா? அது ஒரு அழைப்பாக இருக்கலாம், ஒரு புதிய வாய்ப்பாக இருக்கலாம், ஒரு திடீர் யோசனையாக இருக்கலாம். அதை அலட்சியப்படுத்தாதே. சிவன் எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் வந்து உனக்கு உதவுவார்.
பணப்பிரச்சனை உன்னை வாட்டியிருக்கலாம். கடன், செலவு, எதிர்கால பயம் உன்னை தூங்க விடாமல் செய்திருக்கலாம். சிவன் சொல்கிறார், லக்ஷ்மி கடாட்சம் உன் வாசலில் காத்திருக்கிறது. செல்வம் என்பது பணம் மட்டுமல்ல, மன நிம்மதி, ஆரோக்கியம், நல்ல உறவுகள், இவை அனைத்தும் சேர்த்துதான் உண்மையான செல்வம். இது அனைத்தும் உனக்கு கிடைக்கப் போகிறது. இனி நீ தொட்டதெல்லாம் துலங்கும். நீ செய்த தவறுகளை நினைத்து குற்ற உணர்ச்சியில் இருக்காதே. உன்னை நீ மன்னித்துவிடு. நீ ஒரு குழந்தை. குழந்தை கீழே விழுந்தால் தாய் தூக்கி விடுவாள். அதுபோல சிவன் உன்னை தூக்கிவிட தயாராக இருக்கிறார். உன் கையை நீட்டினால் போதும். உனக்குள் ஒளிந்திருக்கும் திறமை இப்போது வெளிப்படும். உலகம் உன்னை அடையாளம் காணும். இதுவரை உன்னை புறக்கணித்தவர்கள் நாளை உன்னை தேடி வருவார்கள். அப்போது நீ பணிவை காப்பாற்று. அதுதான் சிவனின் குணம். உன் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்து. மனம் உற்சாகமானால் உடலும் உற்சாகமாகும். இப்போது உனக்கு ஒரு உறுதிமொழி தேவை. நான் ஜெயிப்பேன், என் குடும்பத்தை காப்பாற்றுவேன், என் கனவுகளை அடைவேன். அதை மனதில் சொல்லு. இந்த தருணம் ஒரு முடிவல்ல, இது ஒரு ஆரம்பம். இது ஒரு வீடியோ அல்ல, இது ஒரு தீட்சை. இன்றிலிருந்து நீ புது மனிதன். உன் கவலைகளையெல்லாம் சிவனிடம் ஒப்படைத்துவிடு. நீ மகிழ்ச்சியாக இரு. உன் சிரித்த முகம் ஒன்றே சிவனுக்குப் போதும். சிவன் உன்னுடன் இருக்கிறார். ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய.